நாம் யாருடன் பயணிக்கின்றோமோ அதுபோல் தான் நம்ம வாழ்க்கை இருக்கும். நீங்கள் பயணிக்கக்கூடிய நபர், அதாவது உங்கள் கூட வாழ்க்கையில் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் நேர்மறையானவர்களாக, வெற்றியாளர்களாக, தெய்வீக ஆற்றலாக இருக்கவங்களாக இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையும் அப்படியே அமையும். அல்லது எதிர்மறையான ஆட்கள் இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையும் எதிர்மறையும் கஷ்டமும் கடனும் தான் இருக்கும். ஸோ அந்த நேர்மறையான ஆட்களை நீங்கள் உருவாக்குவதற்கு முதல்ல நீங்கள் நேர்மறையான வெற்றிகரமான ஒரு ஆளாக மாறணும். அதற்கு என்ன பண்ணணும்? நல்ல நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளணும், பயிற்சி செய்யணும். அந்த மாதிரியான பல விதமான பயிற்சிகளை தான் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். நம்ம பயிற்சிக்கு வருவதன் மூலமாக இங்கே குபேர பீடம் சார்பாக, அக்ஷயம் டிவைன் சென்டர் சார்பாக ஒரு நேர்மறை ஆற்றல்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பெரும் அன்பர்களும் நண்பர்களும் நம்ம கூட இருக்காங்க. என்னோட பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலமாக அத்தனை விதமான நேர்மறை நட்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல எண்ணங்கள் இருக்கிறவங்க, ஆன்மீக பாதையில் பயணிக்கக்கூடியவங்க கிடைப்பாங்க. அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்? நம்மளோட பயிற்சிகளை கலந்து கொள்ளலாம். என்னென்ன பயிற்சிகள் இருக்குது? ஆன்லைன் பயிற்சி இருக்குது, வாட்ஸ்அப் பயிற்சி இருக்குது, நேரடியான பயிற்சிகளும் இருக்குது. அக்டோபர் 15ஆம் தேதி தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பண வளக்கலை பயிற்சி வகுப்பு செப்டம்பர் 15ஆம் தேதி சென்னையில் நடைபெற இருக்கின்றது. செப்டம்பர் 22ஆம் தேதி மதுரையில் நடைபெற இருக்கின்றது. செப்டம்பர் 29ஆம் தேதி கொழும்புவில் நடைபெற இருக்கின்றது. அக்டோபர் 3வது வாரத்தில் மலேசியாவில் நடைபெற இருக்கின்றது. இதில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். கேட்கக்கூடிய தொலைபேசிகளிலோ வாட்ஸ்அப் நம்பரிலோ தொடர்பு கொண்டு. நான் வெளிநாட்டில் இருக்கேன், வெளியூரில் இருக்கேன், பயிற்சிக்கு நேரடியாக வர முடியாது, ஆன்லைனில் இருக்கா? இருக்கு. செப்டம்பர் 17ஆம் தேதி முதல் உங்கள் குடும்பத்தில் லட்சுமி கடாட்சத்தை உணர, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய லட்சுமியை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஹார்ட் சக்கரான்னு சொல்லக்கூடிய அநாகத சக்கரத்தை பற்றிய ஒரு சூட்சமமான வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. அந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இது இல்லாமல் பல பூஜைகள், பல பரிகாரங்களையும் நான் சொல்லி தந்துக்கிட்டு இருக்கேன். தனிநபர் ஆலோசனையும் நீங்கள் எங்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற கீழக்கக்கூடிய தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாம் நல்லபடியாக அமையும். அமையட்டும். வாழ்க.